அதிமுக முன்னாள் முதல்வரும் முன்னாள் பொதுச் செயலாளருமான ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவையொட்டி கோவை கூடலூர் நகராட்சியில் உள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் அமைந்துள்ள எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா உருவ சிலைகளுக்கு கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் P R G Arunkumar M L A மாலைகள் சூடி மலர்கள் தூவி மரியாதை செய்தார். மேலும் பெரியநாயக்கன்பாளையம் பேருந்து நிறுத்தம் அருகே வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு கற்பூரம் ஊதுபத்தி காண்பிக்கப்பட்டு மலர்கள் தூவி மரியாதை செய்யப்பட்டது. அதேபோல் பெரியநாயக்கன்பாளையம் அடுத்துள்ள வீரபாண்டி பேரூராட்சி மாரியம்மன் கோவிலில் தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் வடை பாயசத்துடன் கூடிய அன்னதானம் நடைபெற்றது. அதிமுக முன்னாள் முதல்வரும் முன்னாள் பொதுச் செயலாளருமான ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவை தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை கூடலூர் நகராட்சியில் உள்ள அதிமுக கட்சி அலுவலகத்தில் அமைந்துள்ள எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா உருவ சிலைகளுக்கு கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் P R G Arunkumar M L A மாலைகள் சூடி மலர்கள் தூவி மரியாதை செய்தார். தொடர்ந்து கட்சி கொடியேற்றப்பட்டது. அப்போது எம்ஜிஆர் வாழ்க, அம்மா வாழ்க என கோஷங்கள் எழுப்பப்பட்டன. மேலும் பள்ளி குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதேபோல் பெரியநாயக்கன்பாளையம் பேருந்து நிறுத்தம் அருகே வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு கற்பூரம் ஊதுபத்தி காண்பிக்கப்பட்டு மலர்கள் தூவி மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. இதில் பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கே வி என் ஜெயராமன், நகர செயலாளர்கள் குருந்தாசலம், ரகுநாதன், நிர்வாகிகள் நாகராஜ், ராமமூர்த்தி, கணேசன், சரவணன், வக்கீல் முருகன், ரவிச்சந்திரன், பிரேம்குமார், தனபால், குணசேகரன், சசிகுமார், செந்தில் என்கிற ஆனந்தராஜ், கோவிந்தராஜ், ரங்கசாமி, ரேணுகா ரவிச்சந்திரன், தீபிகா சுரேஷ், சுப்பிரமணியம், வசந்தா மற்றும் கட்சி நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். அதேபோல் கோவை பெரியநாயக்கன்பாளையம் அடுத்துள்ள வீரபாண்டி பேரூராட்சி மாரியம்மன் கோவிலில் தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் வடை பாயசத்துடன் கூடிய அன்னதானம் நடைபெற்றது. இதற்கு பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கே வி என் ஜெயராமன் தலைமை தாங்கினார். வீரபாண்டி நகர செயலாளர் ராமதாஸ் முன்னிலை வகித்தார். சிறப்பாளராக கூடலூர் நகர செயலாளர் குருந்தாசலம் கலந்து கொண்டு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். இதில் கூடலூர் நகர துணைச் செயலாளர் கணேசன், வீரபாண்டி அம்மா பேரவை செயலாளர் குணசேகரன், வார்டு செயலாளர்கள் பூபதி ராஜா, மூர்த்தி, நகர பாசறை செயலாளர்கள் மோகன் பிரசாத், ஒன்றிய எம்ஜிஆர் இளைஞரணி துணைத் தலைவர் கிளாசிக் பழனிசாமி, ஒன்றிய பாசறை இணைச் செயலாளர் தண்டபாணி, மகளிர் அணியில் புஷ்பராணி, பிரேமா, புவனா உட்பட கட்சி நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.